அனைவருக்கும் வணக்கம். காமராசர் ஆட்சியில் தொழில்துறை வளர்ச்சி பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காமராஜர் ஆட்சிக்கு வந்த பிறகு தொழில்துறை படுவேகமாக முன்னேறியது. பல தொழில் நகரங்களுக்கு நல்ல சாலை வசதி ஏற்படுத்தி தரப்பட்டது. அத்துடன் மின்சாரத்தின் தேவையை உணர்ந்த காமராஜர் எண்ணற்ற மின்சார திட்டங்களை தமிழகத்தில் உருவாக்கினார். இதன் அடிப்படையில் குந்தா நீர் மின் நிலையம், மோயாறு நீர் மின் நிலையம், கூடலூர் நீர் மின் திட்டம், சென்னை அனல் மின் நிலையம், சமயநல்லூர் அனல் மின் நிலையம், மேட்டூர் நீர் மின் உற்பத்தி திட்டம், நெய்வேலி அனல் சக்தி மின் திட்டம் போன்ற பல மின்சார திட்டங்கள் காமராஜர் ஆட்சி காலத்தில் உருவானது. இதனால் பல கிராமங்கள் மின்சார வசதி பெற்றன. இப்படியாக மின்சார வசதி படைத்த கிராமங்களின் பட்டியலில் தமிழகம்தான் அப்போது முதலிடத்தில் இருந்தது. அத்துடன் காமராஜர் சென்னை துறைமுகத்தை விரிவுபடுத்தினார். இவை போதாது என்று நெய்வேலி நிலக்கரி திட்டம், நீலகிரி கச்சா பிலிம் தொழிற்சாலை, கிண்டி ரண சிகிச்சை தொழிற்சாலை, சர்க்கரை ஆலைகள், சோடா உப்பு தொழிற்சாலைகள், மேட்டூர் காகித தொழிற்சாலை, பெரம்பூர் ரயில்பெட்டி தொழிற்சாலை போன்ற இவை அனைத்தையும் தன் முனைப்புடன் தன் முயற்சியால் உருவாக்கினார். இவை தவிர கிண்டியில் இந்துஸ்தான் டெலிபிரிண்டர் தொழிற்சாலை உருவானது. திருச்சியில் ஆயிரத்தி எட்நூறு ஏக்கர் பரப்பளவில் பாய்லர் தொழிற்சாலையும் உருவானது. தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் தரும் விதத்தில் காமராஜர் ஆட்சி காலத்தில் தொழில் முதலீட்டு வாரியம் உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் பெருந்தொகை முதலீடு செய்யப்பட்டது. சென்னையில் கிண்டி, மதுரை, விருதுநகர், திருச்சி போன்ற ஒன்பது நகரங்களில் காமராஜர் தொழில் பேட்டைகளை உருவாக்கினார். அத்துடன் சென்னை அம்பத்தூரில் மிகப்பெரிய தொழில்பேட்டை காமராஜர் முயற்சியால் உருவானது. இது சுமார் ஆயிரத்தி இரநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அதுபோல் ராணிப்பேட்டையில் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பு கொண்ட தொழிற்பேட்டையும் உருவாக்கப்பட்டது. கோயம்புத்தூரில் கூட சுவிட்சர்லாந்து நாட்டின் துணையோடு பல தொழில் மையங்கள் உருவானது. இப்படியாக காமராஜர் ஆட்சியில் தொழில்துறை அசுர வளர்ச்சி பெற்றது. நன்றி, வணக்கம். தொடரும்.